கிட்டத்தட்ட அனைவருக்கும் வணக்கம். எப்பொருள் யார் யாரை கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவு.
எப்பொருள் யார் யாரை கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பறிவு. நாம் பரிணாமத்தினுடைய உச்சகட்டத்தை அடைந்திருக்கிறோம். அந்த அடிப்படையில் நாம் தாவரமாக இருந்து மாறி, நாம் மனிதனாக மாறி, யோகியாக மாறி ஆற்றலை நேரடியாக பெற்றுக்கொள்கிறோம். ஆகையினால தான் இயற்கை நமக்கு பரிணாமத்தில் இந்த பசி என்கிற போலி தொந்தரவை கொடுத்து, பகுத்தறிவை கொடுத்து, மனம் ஐந்தாக பிரிந்து மனதை ருசிக்கு அடிமையாக வைத்திருக்கிறது. மனம் ருசிக்கு அடிமையாகிறது. மனம் என்பது மிகப்பெரிய ஆற்றல். ஆனால் அது ஐந்தாம் அறிவான ருசிக்கு அது அடிமையாகி விடுகிறது. ஆக நாம் என்ன பண்ணோம்னா, பகுத்தறிவை பயன்படுத்தி நாம் மனதை ஒழுங்கு செய்ய வேண்டும். நீ ருசிக்கு அடிமையாகாதே, நீ இந்த உடலை காப்பாற்றிக்கொள், நீ நெடிது வாழ வேண்டும் என்று சொல்ல வேண்டும். அதனாலதான் இந்த உணவு இல்லாமல் வாழும் கலை என்பது வேறு ஒன்றும் இல்லை, ரொம்ப எளிமையானது, ரொம்ப இயற்கையானது. அறிவும் மனமும் சேர்ந்து புரிதல், ஒன்றுக்கொன்று புரிதல் உருவாக்கி உடலை கெடுக்காத மனமாக மாற்ற வேண்டும். அந்த உடலை கெடுக்காத மனமாக மாற்றுவதுதான் இந்த உணவு இல்லாமல் வாழும் கலை என்னும் நீர் உணவு மருத்துவம். இது தமிழர் நாகரிகத்தின் உச்சக்கட்ட கண்டுபிடிப்பு. இதை கண்டுபிடித்தவர் வெங்கடேசன் என்கிற ஒரு கட்டட பொறியாளர். 1960இல் சென்னையில் இருக்கிற கிண்டி பொறியியல் கல்லூரியில் படித்தவர். சொந்த ஊர் மன்னார்குடி, சொந்த ஊர் திருவாரூர் மாவட்டம், பழைய தஞ்சாவூர், இப்பொழுது திருவாரூர் மாவட்டத்தைச் சேர்ந்த மன்னார்குடியை சேர்ந்தவர். 1939இல் பிறந்தவர். அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். அவர் இதெல்லாம் முழு வரலாறு. இவர் வந்து இந்த தத்துவத்தை பயன்படுத்தி இந்த இனப்பெருக்கத்திற்கு இணையாக உணவு பெருக்கம் இருக்காது அப்படின்னா இனப்பெருக்கம் வளர்ந்துட்டே போகணும். இனப்பெருக்கம் என்பது இயற்கையின் ரகசியம். இப்போ இந்தியாவினுடைய இனப்பெருக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு 65,000 ஏறத்தாழ 63,000 குழந்தைகள் பிறக்கின்றன. இறப்பு விகிதத்தை காட்டிலும் பிறப்பு விகிதம் அதிகமாக இருக்கிற ஒரே உலகம், ஒரே நாடு இந்தியா தான். ஒரு நாளைக்கு 23,000 இழவுகள் நடக்கிறது. 23,000 இழவு. பிறப்பு பார்த்தீங்கன்னா 63,000 பிறப்பு இருக்கிறது. அப்படின்னு எத்தனை வருஷத்துக்கு 1.25 கோடி மக்கள் அதிகமாயிட்டே போறாங்க. ஆக இது இயற்கையின் ரகசியம். அப்ப இயற்கையின் ரகசியம்னா நம்ம தான் முயற்சி பண்ணி இந்த இயற்கைக்கு நாம் உதவி செய்ய வேண்டும். அதனால தான் நமக்கு வந்து நாம் இந்த உணவு பழக்கத்தை மாற்றுகின்ற பொழுது நமக்கு ஆரோக்கியம் கிடைக்கிறது. இதற்கு கைமாறாக என்ன பண்ணணும்னு சொன்னால், இயற்கைக்கு நம்ம என்ன உதவி செய்யணும்னா, இந்த இனப்பெருக்கத்தை விண்வெளி எங்கும் கொண்டு போய் அதை செய்ய சேர்க்க வேண்டும். இதை மனித குலத்துக்கு செய்கின்ற, இயற்கைக்கு செய்கின்ற நம் உதவி. இயற்கை நமக்கு ஒரு உதவி செய்கிறது, நாம் அதற்கு ஒரு உதவி செய்ய வேண்டும். ஆக நம் அறிவை இயற்கையை அழிக்காமல் பார்ப்பதற்கு, இந்த மனித குலத்தை பெருக்குவதற்கு செய்ய வேண்டும். அதைத்தான் வெங்கடேசன் விஞ்ஞானி சொல்கிறார். வெங்கடேசன் விஞ்ஞானி 5 கொள்கைகளை பதிவு செய்கிறார். வெங்கடேசன் விஞ்ஞானி 5 கொள்கைகளை பதிவு செய்கிறார். அவர் விண்வெளியை மனித சமுதாயம் ஆக்கிரமிப்பது இப்போது தலையாய கடமையாகும்னு சொல்றார். அஞ்சு கொள்கை இதில் இருக்கு. புத்தகத்தின் பின்பக்கம் ரொம்ப அற்புதமானது, எளிமையானது. மனித சமுதாயம் ஆக்கிரமிப்பது இப்பொழுது தலையாய கடமையாகும். விண்வெளி ஓடம் மூலமாக, விண்வெளி ஓடம் இருக்கு இல்லையா, விண்வெளி ஓடம் மூலமாக விண்வெளியை அடைந்து திரும்புவதில் எரிபொருள் செலவு மட்டுமே ஏற்படும். இதற்கு அட்டாங்க யோகத்தின், இதுதான் அங்கே மனம் வருது. அட்டாங்க யோகத்தில் 2வது படியில் உள்ள நியமத்தின் முதல் விதி அகத்தூய்மை தேவை. இந்த அகத்தூய்மை எப்படி கொண்டு வருவீங்க? உணவு கட்டுப்பாட்டின் மூலமாகவும் நீர் உணவு மூலமாகவும் காற்று உணவு மூலமாக அடைந்து விண்வெளியின் பிராணசக்தியில் மனித உடல் வாழ்ந்து பெருகும் வகையில் கல்வி முறை அமைய வேண்டும். இப்போ இந்தியா உலகம் அதை தான் பண்ணணும். இதை விட்டுட்டு வேற போருக்கெல்லாம் போனீங்கன்னா முடியாது. இதை இயற்கையின் நோக்கம். ஆக இங்கே மதமோ சாதியோ அரசியல் இங்கே வேலை செய்யாது. இதை யாரும் மாற்றி அமைக்க முடியாது. மனிதன் மற்ற கோள்களுக்கு சென்று பயணிக்க வேண்டும். இதுதான் அடிப்படை. ஆக குருகுல முறை கல்வியும் குடவோலை முறை, குருகுல கல்வினா ஆசிரியருடைய கல்வி முறை, செய்முறை கல்வி, குருகுல கல்வினா செய்முறை கல்வியின் பேரு. செய்முறை கல்வியில் தேர்ச்சி பெற்றவர்கள் தமிழர் நாகரிகம். அவங்களை செய்து செய்து தான் கண்டுபிடிப்பாங்க. ஆகையினால் புராணங்களை நம்பாமல் நாம் செய்திகளை, புராணங்கள் என்பது ஒரு வலுவாக வைத்துக் கொள்ளலாம். சில உதாரணங்களுக்காக, ஊக்கப்படுத்துவதற்காக, நல்லதை செய்ய வேண்டும் என்பதற்காக தவிர மனிதனை இழிவுபடுத்துவதற்காக புராண கதைகள் சொல்றவன் மேலாதவனோ புராண கதைகள் சொல்லுகின்றவன் கீழானவனோ கிடையாது. மதங்கள் மனிதனை நல்வழிப்படுத்துவதற்கு உதவி செய்ய வேண்டும். மதங்கள் மனிதனோடு மனிதன் சேர்ந்து வாழ கற்றுக்கொள்ள வேண்டும். அதற்கு தான் உதவி செய்ய வேண்டும். மதங்கள் தவறான வழியில் செல்கின்றன. ஒரு மனிதனை தூண்டி விடுவது, யாராவது ஒருத்தர் சொல்வதை பிரித்துக் கொள்வது, இதெல்லாம் இயற்கைக்கு முரணானது. இயற்கை இந்த பிசாசு வேலை செய்யும். பிரிவினை உண்டாக்குறது, அது மதத்தை பயன்படுத்திக் கொள்ளும். மதத்தை பயன்படுத்தி தீவிரவாதத்தை அதிகப்படுத்தி மனித குலத்தை அதிகம், அதுதான் மனித குலம் அழிந்து கொண்டு இருக்குது. இதெல்லாம் பிசாசுடைய வேலை. ஆகையினால நீங்கள் இதை புரிந்து கொண்டு மேலே வர வேண்டும். ஆக குருகுல கல்வியும் குடவோலை முறையும் அரசியலும் உலகெங்கும் ஏற்பட வேண்டும். விஞ்ஞானத்தையும் விஞ்ஞானத்தையும் இணைப்பதற்கு, விஞ்ஞானத்தையும் விஞ்ஞானத்தையும் இணைப்பதற்கு நாம் முயற்சி செய்ய வேண்டும்.
ஒரே அடிப்படையில் கொண்டு வர இது முயற்சி மேற்கொள்ளப்பட்டுள்ளது. ஆகையினால நாம் பரிணாம சித்தாந்தத்தை கொஞ்சம் சிந்திக்க வேண்டும். பரிணாம சித்தாந்தத்தின் வளர்ச்சியை மறுபடியும் சிந்தனை செய்து அது எந்த வழியில் பெருகும் என்று யோசனை செய்து பாருங்கள். மனிதன் தானும் நிலைத்து வாழ்ந்து தன் சந்ததியும் பெருக்க வல்லவனாக இருப்பான். சக்தியை அண்டவெளியிலிருந்து பெற்றுக்கொள்வான். அந்த அண்டவெளியிலிருந்து எப்படி சக்தியை பெற்றுக்கொள்வது? மிக உயர்ந்த புல இன்பத்தை யோகிகள் தூய்க்க முடியும். இதற்கு காமசாஸ்திரம் எழுதிய உலக புகழ்பெற்ற வாத்தியாசன் மகர்ஷியை எடுத்துக்காட்டு. சுருக்கமாக சொன்னால், இயற்கையை அதன் வழியிலே விட்டு விடுவது யோகம். நாம் செயற்கையினால் அதை தடுத்து நிறுத்தாமல் இருக்க வேண்டும். இரண்டாவதாக, இயற்கை வழியில் நம் குழந்தைகளை எப்படி வளர்க்க வேண்டும்? நான் என் குருவாக மதித்து வணங்கும் டாக்டர் அர்னால்டு ஏகரட் ஜெர்மன் நாட்டு இயற்கை மருத்துவர், அமெரிக்காவில் தொழில் புரிந்தவர். 1866 1922 அவர் காலம் இருந்தது. அவர் எழுதிய புத்தகம் mucus less diet healing system என்பது. அது என்னால் பெரும்பாலும் பின்பற்றப்பட்டு கீழ்கண்ட பகுதிகளை எழுதியுள்ளேன். குழந்தைகளை தாய்ப்பால் குடித்து வளரவரை அப்படியே விட்டுவிட வேண்டும். பிறகு வேக வைத்து மசித்த பல உணவுகளை கொடுத்து உட்சுத்தம் செய்ய வேண்டும். பிறகு பல உணவுகளையே வளர்க்க வேண்டும். வேக வைத்த காய்கறிகளையும் உபயோகப்படுத்தலாம். அவர்கள் வயதிற்கு வந்தபின் இயற்கையாகவே அவர்கள் உள் சுத்தம் பெற்றிருப்பதால் வயதுக்கு வந்தபின் இயற்கையாக அவர்கள் உள் சுத்தம் பெற்றிருப்பதால் தானாகவே நீருணவுக்கு காற்றுணவிற்கும் வரக்கூடிய தகுதியை பெற்று விடுவார்கள். தானாகவே நீருணவிற்கும் காற்று உணவுக்கும் வரக்கூடிய தகுதியை பெற்று விடுவார்கள். மேற்சொன்ன வகையில் உடல் சுத்தப்படுத்தப்பட்டு பெண்களுக்கு மாதவிடாய் மேற்சொன்ன வகையில் உடல் சுத்தப்படுத்தப்பட்ட பெண்களுக்கு மாதவிடாய் மென்சஸ் மறந்து விட்டதாக டாக்டர் அர்னால்ட் எகரட் எழுதுகிறார். ஐந்தறிவுடன் தாய்ப்பாலை விரும்பி பருகும் அசைவ உணவுக்காரனாக பிறக்கும் மனித குழந்தை ஆறாவது அறிவையும் தாண்டி ஏழாவது அறிவான அண்டவெளியுடன் தொடர்பு கொண்டு வாழும் சக்தியை பெற்று வாழும். இதுதான் உண்மையான கல்வியாகும். இதுவே அட்டாங்க சித்தைகளுக்கு அடிப்படையாகும். அதாவது இந்த இயற்கை உணவு பழக்கத்தை பின்பற்றி கொண்டு பொழுது தானாகவே குழந்தைகள் இயற்கை ஆற்றலுக்கு மாறி விடுவார்கள். பெண்களும் இந்த காய்கறி மருத்துவத்தை நீர் மருத்துவத்தை பின்பற்றி விடுகின்ற பொழுது அவருக்கு கர்ப்பப்பை தொந்தரவுகள் ஏற்படாது என்று சொல்கிறார். பெண்களும் மாதவிடாய் பெண்களுக்கு மாதவிடாய் மறந்து விட்டதாக டாக்டர் அர்னால்டு எழுதுகிறார். ஐந்தறிவுடன் தாய்ப்பாலை விரும்பி பருகும் அசைவ உணவுக்காரனாக பிறக்கும் மனித குழந்தை ஆறாவது அறிவை எட்டி ஆறாவது அறிவையும் தாண்டி ஏழாவது அறிவான அண்டவெளியோடு தொடர்பு கொண்டு, ஆறாம் அறிவை தாண்டி ஏழாம் அறிவான அண்டவெளியோடு தொடர்பு கொண்டு வாழும் சக்தியை பெற்று வாழும். அந்த குழந்தை வாழும் சக்தியை பெற்று வாழும். அதாவது ஆறாம் அறிவை தாண்டி ஏழாம் அறிவான அண்டவெளியிலிருந்து சக்தியை பெற்று வாழும் திறமையை அந்த குழந்தை பெற்றுவிடும். அதான் விதையுமே. ஆறாவது அறிவை தாண்டி ஏழாவது அறிவான அண்டவெளியுடன் தொடர்பு கொண்டு வாழும் சக்தியை பெற்று வாழும். இதுதான் உண்மையான கல்வியாகும். இதுவே அஷ்டமா சித்திகளுக்கு அடிப்படை. ஆக நீங்க என்ன பண்றீங்க? நீங்க உணவு பழக்கத்தை மாற்றி அமைப்பதற்கு அறிவை பயன்படுத்துங்க. பிறகு உணவு பழக்கத்தை நீங்க பின்பற்றலாம். பிறகு தூய்மை செய்கிற பழக்கத்தை பின்பற்றலாம். ஆக உணவு பழக்கத்தையும் வைத்துக் கொள்ளலாம், தூய்மை செய்கின்ற பழக்கத்தையும் தெரிந்து கொண்டால் நீங்கள் ஆரோக்கியமாக வாழ முடியும். அதற்கு எளிய வழிதான். நீங்கள் இந்த புத்தகத்தை வாங்கி படிங்க, பயிற்சியில் சேருங்க. காலை முதல் மாலை வரை நீரை மருந்தாக அருந்துங்க. மாலை ஒருவேளை மட்டும் வேண்டிய அளவுக்கு வேக வைத்த கீரை அல்லது காய்களை தேவையான சுவை போட்டுக்குங்க. உங்களுக்கு என்ன சுவை தேவை போட்டுங்க. உப்பு போட்டுக்கலாம், காரம் போட்டுக்கலாம், எண்ணெய் போட்டுக்கலாம். எல்லாம் போட்டு தாளித்து நல்லா சுவையாக தாளித்து கொஞ்சம் சுவைக்கு உப்பு காரம் கம்மியாக போட்டுக்குங்க. நமக்கு ஆரோக்கியம் தான் முக்கியம் என்று உணர வேண்டும். ஆகவே முடிந்த அளவுக்கு சுவை காரத்தை குறைத்து போட்டு அது உள்ளே போய் மலச்சிக்கல் இல்லாத நிலையை பார்த்துக்குங்க. 180 நாள் செய்யுங்க, அனைத்து நோய்களும் மறைந்துவிடும். சரியா? நன்றி. மீண்டும் இதைத்தான் பேச போகிறேன். சந்தேகம் இருந்தால் நீங்கள் இந்த புத்தகத்தை வாங்கி படிங்க, இல்லை தொடர்பு கொள்ளுங்க. உங்களுக்கு ஒரு நாளைக்கு 7 வகுப்பு, மாதம் 210 வகுப்பு நடக்கும். இதுக்கு ஒரு சிறு நன்கொடை வைத்திருக்கிறேன். புத்தகத்திற்கான ஒரு கட்டணம் வைத்திருக்கிறேன். அப்புறம் ஆலோசனை கட்டணமாக ஒன்று வைத்திருக்கிறேன். செய்முறை கட்டணம் இருக்கிறது. நீங்கள் எது விரும்புகிறீர்களோ அதை செய்யுங்க. இது இல்லாமல் யாரும் தப்பிக்க முடியாது. இதுதான் உலகத்தினுடைய இறுதி தீர்ப்பு. இதற்கு மேலே யாரும் மலிவாக மருத்துவத்தை சொல்லித் தர முடியாது. நன்றி.